அரெஸ்டான லேடிஸ்னா வரலாறு இருக்கு. தமிழ் இந்த திமுக ஆட்சியில முதல்ல அரெஸ்ட் ஆன அரசியல் ரீதியான அரெஸ்ட் பெண் நான் தான். அடுத்தது இப்ப வந்து அதுவே வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இன்று திருப்பரங்குன்றம் முருகனை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்து இருக்கிறது. இத்தோட நான் இப்போ உங்களை எல்லாமும் சந்திச்சு பேசுறேன். எல்லாத்த விட முக்கியமா காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு இன்னைக்கு திறந்து விட்டிருக்கிறாங்க மலைய. அங்க தர்காவில சந்தனக்கூடு திருவிழாங்கிற காரணத்துக்காக நமக்கு திறந்து விட்டிருக்கிறாங்க. என்னங்க, இத்தனை நாள் மூடி இருந்த மலை இன்னைக்கு திறந்ததுனால நான் உடனடியா இன்னைக்கு காசி விஸ்வநாதர் கோயிலையும் தரிசனிக்க வேண்டும் அப்படின்னு தான் வந்திருக்கிறேன். ஆனா இது எல்லாமே ரெண்டாம் பட்சங்க. முக்கியமா வந்தது தீபத்தூணில் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஏற்றப்பட்டு வந்த புராதன தீபத்தூணில் 1984 கூட அங்க ஏத்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏத்திருக்கிறாங்க. இந்த பெண்கள் 14 பெண்கள் நேத்துக்கு தீபம் ஏத்தணும் அப்படிங்கிற காரணத்தை முன் வச்சு இந்த மலையை திறந்து விட்டது, எல்லாரும் போகணும் அப்படின்னு மறியல் பண்ணி கைதாயிருக்கிறாங்க. அந்த 14 பெண் சிங்கங்களுக்கு இன்னைக்கு என்னால மரியாதை செய்ய முடிஞ்சது. அதுக்கு நான் வந்து ரொம்ப கடவுளுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அம்மா, நான் உட்கார்ந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா
இல்லம்மா, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. நீங்க
நீங்கெல்லாம் எங்களுக்காக நிக்கிறதுனாலதான், நீங்கெல்லாம் தமிழக மக்களுக்கும் பக்தர்களுக்குமா நீங்கெல்லாம் நிக்கிறதுனாலதான் இங்க நாங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப நன்றி. இவங்களுக்கான பாராட்டுக்களையும் பெருமையும் இங்க நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரு விஷயம், இந்த திமுக ஆட்சியில அரசியல் காரணங்களுக்காக கைது செய்யப்பட்ட முதல் பெண் அடியந்தா. அதனால இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து அத வெற்றியோட எதிர்கொண்டு இன்னைக்கு என் கூட நிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதும்மா. எனக்கு ரொம்ப பெருமை.
ரொம்ப சந்தோஷம்.
எப்பயும் நிக்கணும்,
எப்பயுமே இருப்போம், எப்பயும் நிப்போம்.
ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க, இங்க நான் வந்து எல்லாரோடையும் பேசிக்கிட்டே தான் வந்தோம். நாம இந்த ஒரு 1 ஹவரா மாவட்ட தலைவர் சிவலிங்கம் அவர்கள், தம்பி அவங்க வேல்முருகன் அவர்கள் ரெண்டு பேரும் அவங்களோட வரும்பொழுது நாம நேரடியா கோயிலுக்கு போகல, கோயிலுக்குள்ள போனாலும் மக்களோட வந்து ஒரு இன்டராக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லா மக்களும் ஒரே குரல்ல சொல்றது, நம்ம எந்த ஒரு தனிப்பட்ட சலுகையோ இல்ல மத்தவங்களுக்கு தடையோ செய்யல, வேற யாரையும் உங்களுடைய சாமியை கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. எங்க சாமியை கும்பிடுறதுக்கு உங்களுக்கு ஏன் நோவுது அப்படிங்கறத எல்லாருமே கேக்குறாங்க. இன்னைக்கு அதை நம்ம கண் கூட நானே பாத்துட்டேங்க. ஏன்னா வெளியே வந்து 1000 விதமான பிரச்சாரம். ஒருத்தர் வந்து தீபம் ஏத்தணும்னு நினைச்சு தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறாரு, அத்தை கூட கொச்சையா பிரச்சாரம் பண்றீங்க.
ஒரு இங்க வந்து அந்த கல்லு தீபத்தூணை பார்த்து அது வந்து கல் தூணு, அது வந்து சர்வே கல்லு, அப்புறம் சமணர் தீபம் இருந்துட்டு போகுது.
சர்வே கல்லு
அது எதுவா வேணா இருந்துட்டு போகணும். ஆனா அங்க வந்து அங்க தீபம் ஏத்தி இருக்கிறது உண்மை, வரலாற்று உண்மை. அது சர்வே கல்லு நீங்க வச்சுக்கோங்க. கனிமொழி அக்காவுக்கு அது சர்வே கல்லுன்னு தோணுது. ஏன்னா நான் கேக்குறேன், அவங்க ஆர்கியாலஜிஸ்டா, ஏஎஸ்ஐ அவங்க? அந்த அந்த சர்வே கல்லா இருந்தா அங்க வந்து அனுமார் பொறிச்சிருக்காதுங்க. சர்வே கல்லுல ஏபிசி திருப்பரங்குன்றம் கிரவுண்ட் ஜீரோ அப்படித்தானே? இல்ல தள்ள கிரவுண்ட் ஜீரோ அப்படித்தானே எழுதிருக்கோம். சர்வே கல்னா அத்தனை எண்ணிக்கை தானே இருக்கும். சாமி படம் பொறிச்சு இருக்குது. எப்படி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல தூணை நீங்க கொச்சப்படுத்துனீங்க, அதை பொறுத்துக்கிறோம். ஒரு உயிர் போகுது, அதையும் கொச்சப்படுத்துறீங்க. குடும்ப சச்சரவுல போனாரு, அதுல போனாரு, இதுல போனாரு. இத வந்து என்னால ஜீரணிக்கவே முடியல, ஜீரணிக்க முடியல. இன்னைக்கு வந்து மலை மேல போனா, மலை மேல மக்கள் போனா கலவரம் நடந்துரும். அதுக்காக தானேங்க மலை மேல அனுமதி கொடுக்கல. அப்ப எப்படி இன்னில இருந்து முழுசா திறந்து விட்டாச்சு?
நேத்தே திறந்து விட்டாங்கம்மா. நேத்தே திறந்து.
நான் வந்து உங்களை மாதிரி சொல்லலமா, நான் வந்து நன்றியா தெரிவிச்சுக்கிறேன். எந்த கடவுளா இருந்தாலும் அது ஒண்ணு, கடவுளுங்கிறது ஒண்ணு, அதை நாம வழிபடும் விதங்கள் வேறு வேறு அப்படின்னு நான் நன்றியா தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருடைய நம்பிக்கைக்கும் நன்றி தெரிவிச்சு, தர்கா தரப்பினருக்கும் நன்றி தெரிவிச்சு ஒரு கோரிக்கையாவே வைக்கிறேன். உங்க தர்காவுக்கு வந்து நான் வழிபட தயார். எங்க தீபத்தூணுக்கு வந்து நீங்களும் எங்களோட சேர்த்து விளக்கேத்துங்க. எங்க இத்தனை பேர் இங்க இருக்கிறோம், இத்தனை பேரும் வந்து ஒரே ஒரு விளக்கு இல்லைங்க, ஒண்ணுமே இல்ல இல்லங்க. ஒரு 10 ரூபாய் திரி, 10 ரூபாய் திரி, 20 ரூபாய் எண்ணெய். அன்னைக்கே டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை அன்னைக்கு இதை ஏத்தி இருந்தா இன்னைக்கு இங்க நான் உட்கார்ந்து இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளவு பெரிய விஷயம் ஆயிருக்கவே ஆகாது. 14 பெண்கள் நேத்து அரெஸ்ட் ஆயிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு tamilnadu முழுக்க இதுதான் பேச்சா இருக்குது. நீதிமன்றத்தை அவமதிக்கிறீங்க, தீபத்தூணை அவமதிக்கிறீங்க, இந்து நம்பிக்கைகளை அவமதிக்கிறீங்க. யாராவது அதுக்கு குரல் கொடுத்தா உடனே அவங்கள பர்சனலா அட்டாக் பண்றீங்க. இப்படி எல்லாம் நீங்க பண்றதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? எனக்கு எதுவும் நஷ்டம் தெரியலையே. ஒரு 2 பேர் வந்து தீபத்துக்கு எண்ணெய் வாங்கினா அது வந்து tamilnadu பொருளாதாரத்துக்கு கூட நல்லது தானே. டாஸ்மாக்ல மட்டும்தான் பாட்டில் வாங்கணுமா? எண்ணெய் பாட்டில் வாங்கினா உங்களுக்கு பொறுக்காதா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் நீங்க வந்து அதை தடுக்கிறீங்க? கலவரம் ஆயிரும் கலவரம் ஆயிரும்னு சொன்ன சு வெங்கடேசன் ஐயாவுக்கு கேக்குறேன் நானு. இப்ப சந்தோஷமா சார்? இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? நீங்க என்ன இதுல சாதிச்சிருக்கிறீங்க? ஒரு உயிரை வந்து நீங்க கொச்சப்படுத்துறத தாண்டி இந்து மக்களை கொச்சப்படுத்துறீங்க. கலவரம் யாரால சார் நடக்கும்? மலை மேல ஏறுனா கலவரம் ஆகும்னு சொன்னா அப்ப யாரால நீங்க சொல்லணும்.
யாரால இன்னைக்கு எல்லாரும் ஏறி பாக்குறோம். இன்னைக்கு நான் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் வரைக்கும் போக போறேன். என்ன கலவரம் ஆயிட போகுது? என்ன ஆக போகுது? உங்களுக்கு அந்த தீபத்தை ஏத்தினா ஒருவேளை ஏதாவது ஜோசியம் கீசியம் சொன்னீங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை அந்த மொட்டை கோபுரத்தை கட்டி முடிச்சா ஸ்ரீரங்கத்துல பதவி போயிடும் அப்படின்னு சொல்லி அதை விடவே இல்லை. அதே மாதிரி ஆச்சு கலைஞருக்கு, அது ஒரு வரலாறு இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி இங்க திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தை ஏத்திட்டா இவங்களுக்கு ஏதாவது கண்டம் அப்படி யாராவது ஜோசியம் கீசியம் சொல்லி ஒருவேளை அதனாலதான் இந்த ஒட்டக பூஜை எல்லாம் நடந்துச்சா என்ன நமக்கு தெரியலங்க, நமக்கு தெரியல, தெரியல. அப்படி இருந்தா கூட அதை எல்லாத்தையும் விட திருப்பரங்குன்றம் முருகன் ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். காசி விஸ்வநாதர் சக்தி. காசிக்கு போனா எல்லா பாவமும் தொலையும்னு சொல்லுவாங்க. இந்து நம்பிக்கைகளுக்கு எதிராக ரொம்ப விரோதமா செயல்பட்டு இருக்கிற திமுக, கம்யூனிஸ்ட் எம்பி இவங்கெல்லாம் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு ஒரு தரம் வந்து தங்கள் பாவத்தை தலைமுழுகுன்னு நான் வந்து வேற வேண்டுகோள் வச்சுக்கிறேன். அவங்களுக்காக இன்னைக்கு நம்ம வேண்டிக்குவோம். அடுத்து
மேம், இதுல வந்து இப்ப நீங்க சொன்னதுதான் ஏற்கனவே வந்து பல்வேறு தரப்பினர் வந்து இப்ப உள்ளூர் மக்களே போராடினாலுமே அதுல வந்து கட்சி சாயம் பூசப்படுது.
ஆமா, அவங்கெல்லாம் இவங்க யாருமே வந்து எந்த கட்சி மனுங்க?
ஆனா
நாங்க கட்சியும் கிடையாது, நாங்க பொதுமக்கள்.
எல்லாம் எல்லாம் முருகன் கட்சிங்க.
54 கிராமத்துல நாங்க
நாங்க கிராமத்தார்கள் தான்,
கட்சிக்காரங்களே நாங்க வந்து நிக்கிறோம்.
இல்லங்க,
நாங்க எங்க உரிமையை விட்டு கொடுக்காம மோதுறோம், அவ்வளவுதான்.
இங்க
இதுல கட்சியெல்லாம் கிடையாது.
இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும், மோட்ச தீபத்துல வந்து நம்முடைய முன்னோருக்கு, எனக்கும் வந்து முருகன் தாங்க குலதெய்வம். மோட்ச தீபத்துல வந்து நம்ம முன்னோரை மரியாதை செஞ்சு அவங்க நினைவா நம்ம ஏத்துற நினைவு விளக்கு தூண் அது, சரிங்களா? அங்க வந்து கடவுளுக்கு கார்த்திகை தீபம் எல்லாம் ஏத்த மாட்டாங்க. கடவுளுக்கு கார்த்திகம் குன்று மேலதான் ஏத்துவாங்க. குன்று மேல கிடையாதுன்னு 1923 சொன்னதுனால நாம அடுத்த ஒரு இடத்துல யாருக்கும் பிரச்சனை இல்லாத இடத்துல தர்காவுக்கிட்ட இருந்து நோ அப்செக்ஷன் வாங்கி தான் ஏத்துறோம். மக்கள் யாருமே வந்து எந்த பிரச்சனையும் பண்ணணும்னு நினைக்கல. ஒண்ணு. இன்னொன்னு, எம்பி சு வெங்கடேசன் போன்ற சிலர் வந்து ரொம்ப தவறான போக்குல பேசுறாங்கங்க. கலவரம் வருது, அப்புறம் இஸ்லாமியர்கள் மனம் புண்படும், இப்படியெல்லாம் அவங்க இல்லாத பொய்ய சொல்லி எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் மேல பழி போடுறாங்க, பொய் பழி போடுறாங்க. அவங்க யாருமே என்னைக்குமே இந்த மலைக்கான மரியாதையை விட்டு கொடுத்ததில்லை. இப்ப எங்கெங்க இருந்தோ கூட்டிட்டு வந்து ஏதேதோ விஷமங்கள்லாம் பண்றதுக்கு பிளான் பண்றதா நமக்கு வந்து செய்தி வருது. எப்படி இந்த நவாஸ்கனி அவர்கள் வந்து இங்க கரிசோறு தின்னாரோ அது போல அவங்க வந்து ஏதேதோ பிளான் பண்றதா, அதுவும் உள்ளூர்காரங்க இல்ல அசலூர்காரங்களை கூட்டிட்டு வந்து பிளான் பண்றதா செய்தி வருது. அது உண்மையா இருக்க கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். பட் அதை வந்து ஐடியா கொடுக்க கூடாது. ஏன்னா இஸ்லாமியர் சகோதரர்கள் எங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. எனக்கு வந்து திரி கொடுத்து எண்ணெய் கொடுத்து இன்னைக்கு காசி விஸ்வநாதரை போய் பாருன்னு சொல்லி எனக்கு என்னுடைய சகோதரர் கொடுக்கிறாரு. அவர் கிறிஸ்துவர். எனக்கு வந்து நண்பர்கள் இருக்காங்க, அவங்க இஸ்லாமியர்கள், அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. madurai யில இருக்கக்கூடியவர்கள் இங்க சமணப்படுக்கை இருந்ததுனால எத்தனையோ நூற்றாண்டுகளாக மலை மேல கவிச்சி எடுத்து போறதே இல்லை. ஏன்னா இது சமண மலையாக இருந்திருக்கிறது, அதுதான் காரணம். முருகன் கோயில் இந்து நம்பிக்கை அப்படிங்கிறது அடுத்த காரணம். எதுவா இருந்தாலும் சரி, முஸ்லிம் சகோதரர்கள் எங்களுக்கு ஆதரவா இருக்கும் பொழுது நடுவுல பாலிடிக்ஸ் பண்றவங்களை தயவு செஞ்சு வேற எதுலயாவது பண்ணுங்க ஐயா. நீங்க உங்களுடைய ஆட்சி லட்சணம் சந்தை சிரிக்குது, அதை திசை திருப்பறதுக்காக நீங்க எங்க முருகனை பயன்படுத்தாதீங்க, எங்க முருகனை நீங்க பயன்படுத்தாதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன்.